தமிழினத் தலைவர், செம்மொழி நாயகர், முத்தமிழறிஞர் தலைவர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா. தலைவர் அவர்கள் நம்முடன் இல்லை என்றாலும் அவர் செய்த மகத்தான திட்டங்களினாலும் முற்போக்கு சிந்தனையாலும் என்றும் நம்முடன் வாழ்கிறார். விவசாயிகள் முதல் விஞ்ஞானிகள் வரை நம் தலைவர் கலைஞர் அவர்களின் திட்டத்தினால் பயன்பெற்றுள்ளார்கள். அது மட்டுமல்ல, தலைவர் கலைஞர் அவர்களின் திட்டத்தினால் கருவறை முதல் கல்லறை முதல் வரை தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இத்தகைய மகத்தான தலைவரின் இந்த பிறந்த நாள் நூற்றாண்டு நிறைவு விழாவில் என்றும் தலைவரை போற்றுவோம், தலைவர் வழியில் நடப்போம். வாழ்க தமிழ், ஓங்குக கலைஞரின் புகழ். வணக்கம்.